விழுப்புரம் மாவட்டம் அரியலூர் கிராமத்து பஞ்சாயத்து தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் எங்கள் ஊரில் வந்து முருகன்றவர் வந்து ஒரு கோட்டர் வாங்கி அவர் சாப்பிட்டுட்டு மீதி சரக்கு வந்து வச்சுருந்துருக்காரு. அவர் வச்சிருந்த சரக்கில் வந்து மீதி வந்து பழனின்றவருக்கும் வேலுன்றவருக்கும் கொடுத்துருக்காரு. அதை சாப்பிட்டது பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு உடல் உபாதை ஏற்பட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கும்போது சிகிச்சை பலனின்றி பழனின்றவர் இறந்துட்டார். அந்த இறப்புக்கான காரணம் குறித்து கேட்கும்போது அந்த அவருக்கு சாப்பிட்ட சரக்கில் வந்து விஷம் கலந்துருக்கு அப்படின்னு வந்து மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது இன்னொருத்தரும் வந்து சாப்பிட்ட வேலுன்றவரும் வந்து அவசர சிகிச்சையில் சேர்த்து சிகிச்சை பெற்று வர்றாரு. இதுக்கான காரணமான இந்த இது சரக்கு கொடுத்த முருகன் மீது வழக்கு பதிவு செஞ்சு இதுக்கான காரணம் வந்து யாருன்னு தெரியணும், இதுக்கு மூல காரணம் யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு விசாரணை செஞ்சு நம்ம மேலே வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இது வந்து டாஸ்மாக்ல விற்கப்பட்டதால இல்லை பிளாக்ல கிடைக்கிறது?
சரக்கு டாஸ்மாக் சரக்கு தான். நான் வாங்கினது வந்து பிளாக்ல வாங்கினது.
பிளாக்ல வாங்கினது.
ஆமாம்,
முருகன் அவர் வித்தவர்கிட்ட தான் தெரியும், அவங்கள்ட்ட இன்னும் உறுதிப்படுத்தலை.
முருகன். ஆமாம், போலீஸு தான் கூட்டு விசாரிச்சாங்க. முருகனை கூட்டு விசாரிச்சா தான் தெரியும் அதை வந்து சரக்கு எங்கே வாங்கினாரு அப்படின்னு. முருகனை கூட்டு விசாரிச்சா தான் தெரியும்.
ஆனால் அது டாஸ்மாக் கடையில் வாங்கலை,
டாஸ்மாக் கடையில் வாங்கலை.
டாஸ்மாக் கடையிலேயே.
இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் இன்னைக்கு வந்து 4 நாள் தொடர்ந்து டாஸ்மாக் லீவு. அது இன்னிலேருந்து ஸ்டார்ட்.
வேற ஏதாவது அரசு கோரிக்கைனால ஏதாவது நிவாரணங்கள் இந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்குறாங்கன்னா குடும்பத்தோட நிலை எப்படி இருக்கு? ஏழ்மையான குடும்பமா?
ரெண்டு குடும்பமும் ஏழ்மையான குடும்பம் தான். பழனின்றவர் விவசாயம் தான் பண்ணுறாரு. அவருக்கு 2 மனைவிகள், 2 பொண்ணு, ஒரு பையன். அதனால் வந்து அரசாங்கமும் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஏதாவது இழப்பீடு தரணும் அப்படின்னு வந்து எங்களோட மூலமாக எங்கள் கோரிக்கையை நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வைக்கிறோம்.
நீ வந்து அந்த அறிவியல் கட்சியோட ஊராட்சி மன்ற தலைவர், மக்களுக்காக மக்களுக்குன்ற படியில் வந்திருக்கு ஒரு உறவினரான.
நான் ஊராட்சி மன்ற தலைவர். மக்களுக்காக தான் வந்திருக்கோம்.